Hello friends, vegetable market பாருங்கள். ஆப்பிள் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளவு பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபா தான். அதே மாதிரி கொய்யாப்பழம்லாம் வந்து ஒரு கிலோ ஐம்பது. எல்லாமே வந்து கம்மியான விலைக்கு வந்துருச்சு. இப்போ இன்றைக்கி வந்து மார்க்கெட் போயிருந்தேன் வாங்குறதுக்கு. கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா ஒரு கிலோ. எல்லாமே விலை கம்மி தான். மழை வந்து பெய்யறதுனால எல்லாமே விலை கம்மியாக தான் இருக்குது. பப்பாளி பழம் வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபா, ஒரு பழம் அறுபது ரூபா. பழங்கள் வந்து டெய்லி நம்ம சாப்பிட்ணும். டெய்லி வந்து நம்மளால் எல்லா பழமும் சாப்பிட முடியலனாலும் ஒரு ஆப்பிள், நான் இன்றைக்கி வந்து ஆப்பிள், கொய்யாப்பழம், பப்பாளி எல்லாமே வாங்கிட்டு வந்தேன். நான் மாம்பழம் நாலு பழம் வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். நம்மளால் முடிஞ்ச விலை வந்து இப்போ மலிவாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் மாம்பழமும் வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா தான். அரை கிலோ வாங்கினா இருபது ரூபா தான். அதனால் நான் இப்போ எல்லாமே வந்து வாங்கிட்டு வந்திருக்கேன். மாம்பழம், கொய்யாப்பழம், பப்பாளி பழம், ஆப்பிள், இப்படி நாலு பழம். இப்போ ஏதோ முடிஞ்சு நம்மளால் ஒரு பழமாவது கண்டிப்பாக சாப்பிட்லாம். கண்டிப்பாக வந்து டெய்லி வந்து ஃப்ரூட்ஸு, காய்கறிகள் வந்து நிறைய வந்து சாப்பிட்ணும். காய்கறிகள் வந்து கண்டிப்பாக நம்ம உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு காய்கறிலையும் ஒவ்வொரு சத்து இருக்கும். எல்லா வகை காய்கறிகளையும் நம்ம தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வரலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாம்பழ சீசன், அதனால் மாம்பழம் வந்து நாற்பது ரூபாய்க்கு கிடைக்குது. ம விலை வந்து ரொம்ப கம்மியான விலையில மாம்பழம் வந்து வந்தாச்சு. இன்னுமே இன்னும் ரெண்டு மாதம்தான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப சீப்பாக ஆகஸ்ட், செப்டம்பர், இப்போ அக்டோபர் நவம்பர்லேருந்து பார்த்திங்கன்னா எல்லா பழங்களும் விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக வந்துடும். ஏன்னா குளிர்காலம் வரப்போகுது. எல்லா காய்கறிகளுமே இப்போவே கம்மியாக தான் இருக்குது. இன்னும் வந்து கம்மியாக வந்து கிடைக்கும். நல்லா வாங்கி சாப்பிட்டுக்கலாம். ஈவினிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும் பாருங்கள். எங்கே பார்த்தாலும் மாடுகள் தான் நின்றுக்கிட்டே இருக்குது.
பழம் வந்து சின்ன சின்ன பழமாக தான் வந்து இருக்குது. உங்களுக்கு அப்படி அப்படியே தொலியை வச்சுன்னா கொஞ்சமாக இருக்குது, அப்படியே நம்ம கடித்து சாப்பிட்டு போகலாம். இது வெட்டுறது கூட இது கிடையாது. சின்ன பழம்னால டக்குன்னு ஒரு உரிச்சிட்டு நம்ம சாப்பிட்டுக்கலாம்.